நல்லா கவனிச்சு பாருங்க. அப்போது முகத்துல இருந்த நம்முடைய முன்னோர்களுடைய முகத்துல ஒரு விகாரமான தோற்றம், சப்பையான ஒரு மூக்கு, ஒரு மாதிரியான அந்த தோற்றம், காது, பல்லு எல்லாமே ஒரு மாதிரி 10,000 20,000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த தோற்றத்தை பாருங்க. இப்ப பாருங்க, பூ மாதிரி ஃபேர் அண்ட் லவ்லி போடாமையே, இன்னும் கூட போடாம இருந்தா மூஞ்சி நல்லாவே தான் இருக்கும் உண்மையிலேயே. அந்த மாதிரி ஒரு ஒரு பூசண மாதிரி, ஒரு மலர் மாதிரி ஒரு அழகு, சிரிக்கிற போது ஒரு பெரிய அழகு, இதெல்லாம் மனித குலத்துல வந்திருக்கு. ஒரு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த மனிதனுடைய முகத்துக்கும் 10,000 ஆண்டுகளுக்கு பின்னால் இருக்கிற மனித முகத்திற்கு இந்த அழகை கூட்டிக் கொண்டு வந்தது எது? காட்டில் வாழ்ந்த 5000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த மனித குலத்தினுடைய மனிதனுடைய முகத்தில் இல்லாத ஒரு அழகு இந்த நூற்றாண்டிலே மனிதர்கள் மத்தியிலே தோன்றிக் கொண்டு வருகிறது. அதற்கு காரணம் எது? நான் ஆச்சரியமான ஒரு உண்மை படித்தேன். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் என்பது காட்டுமிராண்டிகளுக்கு கூட எந்த விலங்கு தாக்கும்னு தெரியாது, பாம்பு எப்ப கடிக்கும் அப்படின்னு தெரியாது. திடீர்னு இன்னொரு கூட்டம் எங்கிருந்தாவது வந்து இவர்களை கொன்று விட்டு இவர்கள் வைத்திருக்கிற மாமிசத்தை, உணவை, இருப்பிடத்தை கைப்பற்றி கொண்டு இவர்களை விரட்டிவிடும். எனவே உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கை, அதற்கு பேர் என்ன? உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கை. அதனாலதான் முகத்தில் அவர்களுக்கு எப்போதுமே அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு விதமான விகாரமான தோற்றத்தை மனிதர்களுக்கு கொடுத்திருந்தது. ஆனால் நாடு, அரசு, அரசன், படை, பாதுகாப்பு, சட்டம், ஒழுங்கு இவையெல்லாம் வளர வளர, நீதிமன்றம் என்றெல்லாம் சமூகம் வளர வளர we are guaranteed, நமக்கு ஒரு உத்தரவாதம் வழங்கப்பட்டிருக்கிறது. டக்குன்னு வந்து நம்மளை யாரும் அடிக்க முடியாது. கேள்வி கேட்பதற்கு ஒரு காவல்துறை அப்படின்னு ஒண்ணு உண்டு, விசாரிப்பதற்கு ஒரு நீதிமன்றம் என்று ஒன்று உண்டு, நம்மை பாதுகாப்பதற்கு ஒரு சமூக அமைப்பு என்று ஒன்று உண்டுன்னு அந்த உத்தரவாதம் கொடுக்கப்பட்ட பிறகு மனிதனுடைய முகத்துல நிம்மதிதான் அழகாக மாறிற்று. பேர் என்ன? நிம்மதிதான் அழகாக மாறிற்று. அந்த கேரண்டீடு லைஃப், உத்தரவாதம் உடைய, சரியா சொன்னா பாதுகாப்பு உனக்கு உண்டு அப்படிங்கிற செக்யூர்ட், we are secured. நை நை நைன்னு குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். ஆனா அப்படியே தேடும் அவங்க அம்மா எங்க அப்படின்னு. ஒரு 10 நிமிஷம் இந்த குழந்தைய அவங்க அம்மாட்ட கொடுத்துருப்பாங்க. இது என்னால முடியலம்மா, எவ்வளவு நேரம் இதை நான் சமாளிக்கிறது, நீ கொஞ்சம் பாத்துக்க அப்படின்னு கொடுத்துட்டு அவங்க எங்கேயோ குளிக்க கிளிக்க போயிருப்பாங்க. இந்த குழந்தை அப்படியே கத்தும், பாட்டியை பார்த்தாலும் கத்தும், அது பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருக்கும். அம்மா வந்த உடனே அப்படியே ஒரு தாவு தாவு, அப்படியே தோல்ல சாஞ்சுக்கும். என்ன அடைஞ்சது, பேசாம அது பாட்டுக்கு விரல் போட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடும். அந்த குழந்தைக்கு பாதுகாப்பான டெஸ்டினேஷன், பாதுகாப்பான போய் சேரும் இடம் தாயின் தோள் தான். அது தெரிஞ்ச மாத்திரத்திலேயே அதுக்கு ஒரு நிம்மதி வந்துருது, அழுகையை நிறுத்திடுது.
இதைத்தான் நாம புரிஞ்சுக்கணும். இந்த உலகம் பாதுகாப்பானது என்ற எண்ணம் மனித சமூகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் வர வேண்டும் என்பதுதான் உலக சமாதானம் என்கிற ஒற்றை வார்த்தையில் அடங்கி இருக்கிறது. அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி உலக சமாதானத்தை வற்புறுத்துகிறார். நிறைய சண்டைகள் நாட்டுக்குள்ள வேண்டியதில்லை, மக்கள் எல்லாரும் ஒரு உத்தரவாதமுடைய ஒரு வாழ்க்கை, ஒரு ரெண்டு வேளை சாப்பாடு கிடைக்கும், ஒதுங்கிறதுக்கு ஒரு வீடு கிடைக்கும், யாரும் யாரையும் குத்த மாட்டாங்க, யாரும் யாருக்கும் ரத்தம் வராது, அடிக்க மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க அப்படின்னா அந்த கேரண்டீடு லைஃப் வந்து ஒரு பீஸ்ஃபுல் அமைதியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். அதனால உலக சமாதான இயக்கமாக ஒன்று வேண்டும் அப்படின்னு தான் உலக சமுதாய சேவா சங்கத்தை அவர்கள் தொடங்கி வேர்ல்டு பீஸ், உலக அமைதி என்பது தம்முடைய லட்சியம் என்று அறிவிக்கிறார். அப்ப மனித மனதுக்கு நிம்மதியை, அதை தான் சொன்னேன், நான் 10 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்ததை விட இப்ப இருக்கிறவர்களுக்கு ஒரு நிம்மதி அந்த முகத்துல தெரிகிறது அல்லவா, அது வளர்ந்து கொண்டே போகும். வெளியிலேருந்து கிடைக்கிற பீஸ், சொசைட்டில கிடைக்கக்கூடிய ஒரு அமைதி, அது கிடைச்சிட்டா கூட சில பேர் நிம்மதியா இருக்க முடியல. இன்னர் பீஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு நிம்மதி, ஒரு நிறைவு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒரு வேடிக்கையான கதை சொல்லுவான். ஒரு மகாராஜா ஊர்வலமா வந்துகிட்டு இருந்தாராம். அந்த இடத்துல தெருவுல ஒரு ஏழை பிச்சை எடுக்கிறவரு ஐயா அப்படின்னு மகாராஜாவை பார்த்து அப்படி கை நீட்டியிருக்கா. இவன் நேரம் பாருங்க, மகாராஜா அப்படி கை விட்டு உள்ள எடுத்த போது ஒரு சாதாரண செப்பு காசு அதான் வந்தது. அந்த செப்பு காசு எடுத்து இப்படி விசிறினார், இவனுக்கு கிடைக்கட்டுமே அப்படின்னு அந்த செப்பு காசு அப்படி தூக்கி போட்டாராம். போட்ட உடனே இவன் அதை பிடிக்கணும்னு போனான் பாருங்க, இவன் நேரம் பொல்லாத நேரம், அது போய் சாக்கடைக்குள்ள விழுந்துருச்சு, கையில வரல, அப்படி சாக்கடைக்குள்ள போய் விழுந்துருச்சு அந்த காசு. இவனுக்கு ஐயோ நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோம், ஒரு செப்பு காசு போகுதுன்னு சாக்கடைக்குள்ள போய் கையை விட்டு தேடுறதுக்காக கையை நீட்டினான். மகாராஜா சொன்னார், ஸ்டாப், சாக்கடைக்கு போய் அதுக்காக கையை விடாது, இரு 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 அப்படின்ட்டு அமைச்சரை கூப்பிட்டு அங்கேருந்து வா, வேற என்ன நாணயம் நம்ம கையில வச்சிருக்கோம், ஒரு வெள்ளி நாணயம் எல்லாம் இருந்தது, அதை அப்படியே ஒரு குத்து அள்ளி இங்க வா இங்க வா, இந்தா குடி, சாக்கடைக்குள்ள போய் ஒரு செப்பு நாணயத்தை கை விடுறிய, வேணுங்கிற அளவு கொடுத்துருக்க, சந்தோஷமா இரு அப்படின்னு இந்த கொத்த வெள்ளி நாணயத்தை வாங்கிக்கிட்டே மறுபடியும் சாக்கடைக்குள்ள கை விடுப்போம். ஏய் இப்ப எதுக்கு அதுல கை விடுற, நான் தான் அதை விட பல மடங்கு உனக்கு வெள்ளி நாசு கொடுத்துட்டேனே, அப்புறம் ஏன் இல்லைங்க, இருந்தாலும் அது கொஞ்சம் இருந்தா நமக்கு சௌரியம் தானே, அந்த ஒத்த காசு கூட இருக்கும் இல்லையா, இங்க வா இங்க வா, இன்னையில இந்த புத்தி உனக்கு போகணும், கோல்டு காயின் கொண்டா அப்படின்னா தங்கத்துல காசு கொண்டாரு. தங்க காசு எடுத்துட்டு வந்து அதை ஒரு மூட்டையா கட்டி இந்த அப்படி இப்போ அது விட்டு தொலை அப்படின்னு. மறுபடியும் நான் ட்ரை பண்ணி பார்க்கறேன்னு, அது வேற எங்கேயும் போயிருக்காது, உள்ளதானே கிடக்கும், அது என்ன நஷ்டமாயி போச்சு, நான் கையை விட்டு பார்க்கறேன்னு. மகாராஜா பார்த்தார், இன்னைக்கு நீயாச்சு நானாச்சு, என் அரச பதவியே போனாலும் பரவாயில்லடா, நான் உன்னை சந்தோஷமாக்கிட்டு தான் போவேன். என் நாட்டை பாதியா பிரிக்கிறேன், பாதி நாட்டுக்கு நீ ராஜா போதுமா, பாதி நாட்டுக்கு நீ தான் அரசன், பட்டம் கட்டுற, சந்தோஷமா இரு. ஒரே ஒரு டவுட்டு, அந்த பகுதியில இந்த சாக்கடை வருமா வராதான்? அதாவது பாதி அந்த நாட்டை பிரிச்சா கூட அந்த பகுதிக்குள்ள இந்த சாக்கடை வருமா வராதா? அவ கவலை ஒண்ணுதான். இவனுக்கு நீங்க எத்தனை கோடி கொடுத்தாலும் மனசுல அமைதி வருமா? வர. எங்க ஊர்ல சரவண பவன், ஆனந்த பவன் எல்லாம் தோசை சாப்பிட்டா அடுத்தவன் தட்டுக்கு சேர்த்து தோசை கொண்டு வருவான். இப்படி நீளமா அப்படி சுருட்டி அடுத்தவன் தட்டுக்கு சேர்த்து கொண்டு வருவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு 60% ஆளு அவன் அவன் தோசையை பார்த்து சாப்பிட மாட்டான். அந்த ரோஸ்ட் இன்னும் கொஞ்சம் முருகலா இருக்குல்ல, கொஞ்சம் பெருசா இருக்குல்ல, அது நெய் வாசனை வர மாதிரி தெரியுது, நம்ம அந்த ரோஸ்ட் ஆர்டர் பண்ணிருக்கலாமோ? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவ்வளவு செல்வம், அவ்வளவு எல்லாம், இத்தனைக்கும் அந்த ஹோட்டல் பில்லு யாரோ நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டார், முடிஞ்சு போச்சு. எப்ப மெட்ராஸ் வந்தாலும் முருகானந்த வேலு எல்லாரையும் கூப்பிட்டு ஹோட்டல்ல வச்சு சாப்பாடு போடுவார் அவரு. அது மாதிரி ஒருத்தர் ஆப்டார் வசதியா, எல்லா பில்லும் நான் கொடுத்துட்றேன் போங்க அப்படின்னு. அப்படி சாப்பிட்டா கூட மனிதனுடைய மனம் அது நமக்கு சரியா அமையலையோ, இது புருஷ முண்டாட்டிக்கே உண்டு, நமக்கு சரியா அமையலையோ, நமக்கு அமைஞ்சது மட்டும் ஏதோ கொஞ்சம் கோளாறா இருக்கும். கிடையாது, உலகத்துல எல்லாருக்குமே கோளாறு தான் அமையுமே ஒழிய யாருக்குமே நல்லது அமையாது.